இந்த உடை அமைப்பை பத்தி கேட்குறீங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னுடைய குருகுலத்து குழந்தைகள் ஆய கலைகள் அறுபத்து நான்கையும் கற்றுக் கொடுக்குற குருகுலங்கள் நடத்துகிறோம். அந்த குருகுலத்து குழந்தைகள் தான் இந்த உடைகள் எல்லாம் வடிவமைப்பாங்க. எங்க ஆதீனவாசிகளே செய்யறாங்க. தைக்கிறது, இந்த நகைகளை செய்வது உட்பட எங்களுடைய ஆதீனவாசிகளே தான் செய்யறாங்க. அதனாலதான் பார்த்தீங்கன்னா இது எங்களுடைய கைலாசத்தோட எம்பளம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது கடைகளில் கிடைக்கின்ற நகை கிடையாது, கைலாசத்தோட எம்பளம் இது. இந்த கைலாசத்தோட எம்பளத்தையே என்னுடைய சீடர்களும் சன்னியாசிகளும் நகையா வடிவமைச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இன்ஹவுஸ், இன்ஹவுஸ்ல டிசைன் பண்ணப்படுற நகைகள் அவங்களே செதுக்கி அவங்களே உருவாக்கி அவங்களே அமைக்கிறது ஆபரணங்கள். இது எல்லாம் பக்தர்கள் சீடர்கள் அவர்களுடைய கடும் உழைப்பு. அவங்க டிசைன் பண்ணி வைப்பாங்க. அவங்க முகத்துல ஒரு சந்தோஷம் மலரணுன்றதுக்காக அதை போட்டுக்கிட்டு நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவேன், அப்ரிஷியேட் பண்ணுவேன். அவங்க ஸ்மைல் பண்றது, அவங்க சந்தோஷப்படுறது எனக்கு ஒரு ஆனந்தம், அவ்வளவுதான். இதுல என்னுடைய பங்களிப்பு எதுவுமே இல்லை.